இளைய கேப்டன் சண்முக பாண்டியன், விஜயகாந்த் மற்றும் சுப்ரீம் ஸ்டார் சரத் குமார் நடிப்பில் டிசம்பர் 19ஆம் தேதி உலகெங்கும் பல திரையரங்குகளில் வெளியாக உள்ள கொம்பு சீவி படத்தின் அதிகாரப்பூர்வமான ட்ரைலர் வெளியாகிய சில மணி நேரங்களில் ட்ரெண்டிங்கில் உள்ளது.
பிசினஸ்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு வெளியே போக கூடாது.
எப்படி பருத்தி வீரனம் படத்தில் கார்த்தி மற்றும் சரவணனின் சித்தப்பு மற்றும் மகன் கேரக்டர் ஹிட் காம்போ போல அமைந்ததோ, அதைவிட சண்முக பாண்டியன் மற்றும் சரத்குமார் இவர்களின் மாப்புள்ள மற்றும் மாமா காம்போ பேசப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
மேடம் பேர் லைலானா என் பேர் மஜ்னு தானே? படம் விட மாட்டேங்க மாமா.
படத்தின் ட்ரைலரில் இருந்தே கொம்பு சீவி இந்த ஆண்டின் பிளாக்பஸ்டர் திரைப்படம் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது.
இந்த ரெட்டை துப்பாக்கியை வச்சுதான் அந்த மொத்த துப்பாக்கியை சமாளிக்கணும்.
நக்கல், நயாண்டி, ரொமான்ஸ், ஆக்ஷன், சென்டிமெண்ட் என அனைத்திலும் அட்டகாசம் பண்ண வருகிறான் கொம்பு சீவி.
நியாயமா பாத்தீங்கன்னா நாங்க ஆந்திரால பண்ண வேலைக்கு மாமாக்கு ஒரு பத்மபூஷனும் எனக்கு ஒரு கலைமாமணி அவார்டும் கொடுத்துருக்கணும்.
படம் மாபெரும் வெற்றி பெற நமது வாழ்த்துக்கள். Subscribe Lens View.
மாப்பிள எது பேசினாலும் அடிக்கிறாங்க, எதுவும் பேசுறாத தம் கட்டு.